மரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு புட்டு செய்ய போகிறோம். இது நல்லா கழுவிட்டு தோல்லாம் எடுத்துட்டு காய் சீவுறதுல சீவி எடுத்துக்கலாம். கிழங்கு நல்லா சீவி எடுத்துட்டேன். இதில் இப்போது கொஞ்சமாக உப்பு, இதுக்கு தேவையான சர்க்கரை, எவ்வளோ இனிப்பு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு நல்லா பெசரிட்டு எண்ணெயும் தடவி வச்சுக்கலாம். இதை டம்ளரில் வச்சு இட்லி பானையில் வச்சு வேக வச்சு எடுக்க போகிறோம். அடியில் கொஞ்சம் தேங்காய் துருவல், கொஞ்சம் கிழங்கு, கொஞ்சம் தேங்காய் துருவல். இதே மாதிரியே வச்சுட்டு இட்லி பானையில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். அமுக்கி வைக்கக்கூடாது, மேலாப்பில் தான் வைக்கணும். இது 3 டம்ளருக்கு வந்தது. எல்லாத்தையும் வச்சுட்டு மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். வெந்தோடனே பார்க்கலாம். கிழங்கு புட்டு வெந்துருச்சு. இதை எடுத்து நம்ம இப்போ தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். ஓரத்தில் எடுத்து விட்டிங்கன்னா அது அப்படியே ஈஸியாக வந்துடும். இதே மாதிரி மரவள்ளி கிழங்கு புட்டு ரெடி. தேங்காய் நிறையா போட்டிருக்குறோம். உங்களுக்கு தேங்காய் அவ்வளோ இது பிடிக்கலன்னா கம்மியாக போட்டுக்குங்க. இது கொஞ்சம் தேங்காய் நிறையா போட்டு சாப்பிடும்போது தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.